அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களுக்கு அடுத்த ஜாக்பாட், கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் தள்ளுபடி. தேர்தலுக்கு முன்பே வெளியான முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழக மக்களுக்கு தமிழக மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஒரே தவணையாக ரூபாய் 5000 வழங்கிய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இல்லத்தரசிகளுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். அடுத்ததாக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் மிக முக்கியமான ஒன்றான நகைக்கடன் தள்ளுபடி கோப்பையை கையில் எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட உற்சாகத்தில் இருக்கும் பொதுமக்கள் மத்தியில் கூட்டுறவு வங்கியில் அடமானம் வைத்துள்ள நகைகள் எப்போது வீடு திரும்பும் என எதிர்பார்ப்பு தற்போது காட்டுத்தீயாய் பரவியுள்ளது. மக்களின் இந்த நீண்ட கால எதிர்பார்ப்பை ஈடுகட்டும் வகையில் தமிழக அரசு திரைமறைவில் மிக வேகமாக பணிகளை முடக்கிவிட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள கூட்டுறவு வங்கியில் நிலுவையில் உள்ள நகை கடன்கள், தகுதியான பயனாளிகளின் பட்டியல்கள் மற்றும் அதற்கான நிதி தேவை குறித்த விரிவான தரவுகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் கசிந்துள்ளனர். தமிழகத்தில் தேர்தல் தேதி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வாக்கில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த தள்ளுபடி அறிவிப்பை வெளியிட தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கோடைக்கால சிறப்பு நிதி மூலம் பெண்களின் ஆதரவை திரட்டியுள்ள திமுக அரசு நகைக்கடன் தள்ளுபடி மூலம் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர்களுக்கு வாக்குறுதிகள் முழுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார சிக்கலால் தவித்து வரும் சாமானிய மக்கள் இந்த நகைக்கடன் தள்ளுபடி தங்களுக்கு பெரும் நிம்மதியை தரும் என நம்புகின்றனர். ஏற்கனவே வழங்கப்பட்ட ரூபாய் 5000 உரிமை தொகை அரசு மீதான நம்பகத்தன்மையை அதிகரித்துள்ள சூழலில் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் வெளியான உள்ள இந்த நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் தமிழக மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு மற்றும் மகிழ்ச்சிகரமான வாய்ப்பாக தற்போது அமையும் என கூறப்பட்டுள்ளனர். அதாவது பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்து பல்வேறு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கூட்டுறவு வங்கிகள்ல எத்தனை சவரன்களுக்கு எத்தனை நபர்கள் நகை கடன் அடகு வச்சிருக்காங்க அப்படின்ற தகுதியான பல்வேறு துருப்புச்சீட்டுகளை அவ்வப்போது தேடி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கூட்டுறவு வங்கிகள்ல எத்தனை நபர்கள் 5 சவரன் கீழே நகைகள் அடமானம் வைத்திருக்கார்கள் அப்படின்னா தற்போது வரை தேடி வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கான பட்டியலை தயாரித்து வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மிக விரைவில் கூட்டுறவு வங்கியில் 5 சவரன் கீழ் உள்ள நகையுடன் தள்ளுபடி செய்யப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.